ஏழரை சனியில கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, கல்யாணமே பண்ணா தப்பா அப்படின்னு. ஏங்க, இப்ப 31 வயசுல ஒருத்தர் கல்யாணம் என்ன பண்ணாம இருக்காரு, ஏழரை சனி வந்துருச்சு. அப்ப 7.5 வருஷம் 38 வயசு வரையும் அவரால் கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? அப்ப அவருடைய லைஃபே வீணா போயிடாது இல்லையா? இந்த சனி பகவான் நமக்கு நல்லது பண்ணணும்னு இருந்தா ஏழரை சனி வந்தாலும் நல்லது பண்ணுவார். கெடுதல் பண்ணணும்னு இருந்தா ஏழரை சனி இல்லைன்னாலும் கெடுதல் பண்ணுவார். இங்க ஒரு விஷயத்த நமக்கு மனைவி மூலமாகத்தான் பிரச்சனை வரும்னு ஒரு அமைப்பு இருந்தா இந்த ஏழரை சனியில அவர் கல்யாணத்தை நடத்தி வச்சுதான் பிரச்சனைகளை கொடுப்பார். இப்ப மனைவி மூலமா பிரச்சனை காமிக்குது ஒரு ஜாதகத்துல, அவருக்கு கல்யாணமே ஆகல, அப்புறம் எங்க இருந்து அந்த பிரச்சனைக்கான வாய்ப்புகள் வரும்? அப்போ கொடுத்துதான் அதன் மூலமாக பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவார். அப்ப என்ன பண்ணலாம், இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தாராளமா திருமணம் பண்ணலாமா? பண்ணலாம். நீங்க அதுக்காக வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பண்ணினதுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த சனி பகவானுடைய தாக்கத்தினால சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஏழாம் பாவத்தினோட சனி பகவான் அதுவும் ஜென்ம சனியாக இருந்து ஏழாம் பாவத்தை சனி தொடர்பு படுத்தினாலோ, கண்ட சனியாக இருந்து லக்னத்தை சனி பகவான் தொடர்பு படுத்தினாலோ அங்க அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இதை எந்த லக்னத்திற்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இது பொதுவா கடக லக்னக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும், மீன லக்னக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும், விருச்சக லக்னத்துக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். சரி, இப்போ இந்த காலகட்டங்கள்ல இவங்க இந்த பிரச்சனைகள் சார்ந்த நிகழ்வுகள்ல ஈடுபடாமல் தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, உங்களுடைய ஏழாம் பாவகம் இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய வாழ்க்கை துணை தான் அமையும் அப்படின்னு சொல்லி அந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பிரச்சனைகளை வேலையாக செய்யக்கூடிய ஒரு பெண்களாக மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்துக்கலாம்.